இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஐ ரீடுன்ற அர்த்தம் இருக்கு, ஐ ரெட்டுன்ற அர்த்தமும் இருக்கு. இந்த பின்னாடி இந்த அட்வர்ப் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் டெய்லி இருக்கு, இங்கே எஸ்டர்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இங்கே சவுண்ட் மாறும். ஸோ இந்த ரீடு ரெட்டுன்னு ரெண்டு சவுண்ட் இருக்கு. இந்த டெய்லியை வச்சு தான் இங்கே ரீடுன்னு வருது, எஸ்டர்டே வச்சு தான் இங்கே ரெட்டுன்னு வருது. பாருங்க, சவுண்ட் வந்து இப்படி வச்சுக்கணும். REED ரீட்னா இந்த பெரிய புல்லுன்னு வைங்களேன், பெரிய புல்லு வந்து ரீடுன்னு அந்த சவுண்ட் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ரெட் கலர், நம்ம சிக்னலில் ரெட் போட்டால் நம்ம நிற்கிறோம் பாருங்க, அந்த ரெட் கலர் அந்த சவுண்ட் இதுக்கு வரணும். ஐ ரீட் டெய்லினா நான் தினமும் படிக்கிறேன். ஐ ரெட் எஸ்டர்டேனா நான் நேற்று படித்தேன். இப்போது சின்ன ஸ்டோரி புக், அதாவது நாவல்ஸ், காமிக்ஸ் அந்த மாதிரி இதுக்கு ரீட் போடலாம். நியூஸ் பேப்பருக்கு ரீடு. இப்போது ஷார்ட் டேர்ம் கோர்ஸ், இப்போது I learn English இல்லையா, ஷார்ட் டேர்ம் கோர்ஸ்க்கு லேர்ன் போடலாம். இப்போ காலேஜில் படிக்கிறதுக்கு ஸ்டடி. I study வெல்னா நான் நன்றாக படிக்கிறேன், படிப்பது உண்டு, படிக்கிறது உண்டு. இப்போ அதே அந்த ஸ்டடியை வச்சு கேட்கலாம் பாருங்க அடுத்தவங்களை. ஐ ஸ்டடி வெல்னு நமக்கு சொல்கிறோம், மற்றவங்களை கேட்குறீங்க. அந்த ஸ்டடியில் என்ன இருக்குது? டூ இருக்குது. Do plus study. Do you study well? இப்போ ஒரு ஸ்கூல் போகிற பையனையோ காலேஜ் போகிற பையனையோ நம்ம எப்படி கேட்கலாம்? நீங்கள் நல்லா படிக்கிறீங்களா தம்பி? நீங்கள் நல்லா படிக்கிறீங்களா sir? Do you study well? சரிங்களா? இப்போ இந்த மூணாவது I don't study well யாருமே சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? I don't study வெல்னு யாருமே சொல்ல மாட்டோம். பட் நல்லா படிக்கிறவர் என்ன சொல்றாரு? நான் தினைக்கும் நல்லா படிக்கிறது இல்லையா, பரிச்சம் போது படிக்கிறேன் அப்படின்றாரு. I don't study well daily, but before exam I study well. சரிங்களா? ஒருத்தர் நல்லா தான் படிக்கிறார், எதிர்மறையாக சொல்றார் I don't study well. அதுக்கு நம்ம ஆச்சரியத்தில் கேட்குறது அந்த நெகட்டிவ் எஸ் ஆகணும், don't you study well. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ரீடுன்னு வருது, இந்த இடத்துல ரெட்டுன்னு வருது. He reads daily. He reads daily. அவன் தினமும் படிக்கிறான், அவர் தினமும் படிக்கிறார். இந்த ரீட்ஸை வந்து டஸ் பிளஸ் ரீட்னு பிரிக்கிறோம். இந்த ரீட்ஸ் எப்படி பிரிக்கிறோங்க? Does plus read. So does வெளியே வந்துடும், இந்த ஹீ உள்ளார வந்துடும். கொஷின் பண்றதுக்கு டஸ் he read daily.
அவன் தினமும் படிக்கிறானா? சின்ன பையனுக்கு. பெரியவருக்கு அவர் தினமும் படிக்கிறாரா? அடுத்தது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். ஹீக்கு என்ன சொல்லியிருக்கோம்? டஸ் வரும். அந்த டஸ்ல நாட் சேர்ந்தா டசன்ட். He doesn't read டெய்லினா அவன் தினமும் படிக்கிறதில்லை, படிப்பதில்லை. அவர் தினைக்கும் படிப்பதில்லை, படிக்கிறதில்லை. He doesn't read daily. ஒருத்தர் படிக்கிறார் ஆனா இல்லைன்னு சொல்லும்போது ஆச்சரியத்துல கேட்கறது நெகட்டிவ் ஆகணும். Doesn't he read daily? இப்போ 2ல 5 ஒரு பேரண்ட் ஸ்கூலுக்கு போறாங்க. அவர் எப்படிங்க படிக்கிறார் அப்படின்னு கேட்குறோம். அதாவது டீச்சர்ஸும் பேரண்ட்டுக்கிட்ட வீட்டில் எப்படிங்க படிக்கிறார்னு கேட்பாங்க. அதே மாதிரி வைசி வர்சா. அதுக்கு எப்படி கேட்கலாம்? இந்த மாதிரி தான். How does he read? இந்த ரீடுக்கு பதிலாக சப்ஜெக்ட்னால என்ன பண்ணலாம்? நம்ம ஸ்டடி போட்டலாம். How does he study? 4ல 6 இந்த லிட்டில் ஃபிங்கரில் இந்த கட்டவரல் தம். அப்போ இந்த ஒய் தான் நம்ம இணைக்கணும், ப்ரிஃபிக்ஸ் பண்ணணும். அந்த ஒய் ப்ரிஃபிக்ஸ் பண்ணோம்னா அவன் ஏங்க சரியா படிக்கிறது இல்லை, அவர் ஏங்க சரியா படிக்கிறது இல்லைன்னா இந்த மாதிரி வரும். பாருங்க, எழுதுங்க. Why doesn't he read டெய்லியும் போடலாம். சப்ஜெக்டாக இருந்தால் why doesn't he study daily இந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்தது இட்டு வச்சு பார்க்க போகிறோம். இந்த கட்டவரல பார்த்தோம்னா he, she, it இருக்கு. இட்டுக்கு அதாவது பைக்குக்கு நல்ல மைலேஜ், காருக்கு நல்ல மைலேஜ். அது எப்படி சொல்லலாம் பாருங்க இங்கிலீஷில். It gives good mileage. It gives good mileage. சரிங்களா? இதுக்கு இந்த பாக்கி 5 இந்த 6 ஃபார்மேட் எப்படி வரும்ன்ட்டு நீங்களே எழுதி வச்சிருப்பீங்க.